10,000 பேர்களுக்கு மேலாக பங்கேற்க இருக்கின்றார்கள். திருக்கோயிலுக்கு, ஏகாம்பரநாதர் திருக்கோயிலுக்கு சொந்த இடமான பூந்தமல்லி நெடுஞ்சாலையிலே அமைந்திருக்கின்ற ஏகாம்பரேஸ்வரர் உயர்நிலைப்பள்ளி அருகிலே அந்த இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்குண்டான ஆரம்ப கட்ட பணிகளை நேற்றைக்கு நானும் எங்கள் துறையுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களும் ஆன்மீக பெரியோர் சுகிசிவம் அவர்களும் அந்த இடத்தை பார்வையிட்டு இடத்தை தேர்வு செய்திருக்கின்றோம். வெகு விரைவில் அதற்குண்டான பணிகள் தொடங்கப்படும்.
எத்தனை நாட்கள் நடைபெறும் மாநாடு?
வடலூர்ல வள்ளலார் பெருவழி,
ஒரு
ஒரே நாள் தான்.
வடலூர்ல பெருவழி வள்ளலார் சதேசமை தொடங்கும் போது சில எதிர்ப்புகளும் வந்ததை பார்த்தோம். இதுக்கு ஆதரவு
அதில் பெருமளவு ஆதரவு. போட்டி போட்டுக்கொண்டு கலந்து கொள்வோருடைய பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கின்றது. காலையிலிருந்து மாலை வரையில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சி. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு மணி நேரம் அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க இருக்கின்றார்கள். அதில் பல்வேறு வள்ளலார் சம்பந்தப்பட்ட புதிய அறிவிப்புகளை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வெளியிடுவார்கள்.
சார், கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம் எதுவுமே சரியில்லை. ஆனா இதுக்கு காரணம் திமுக தான் காரணம் சொல்லி நேத்து புதுச்சேரியில விஜய் சொல்லியிருக்காரு. அதை எப்படி
சொல்கிறவர் சரியில்லைன்னு நான் சொல்கிறேன்.
சார், தைலாவரத்தை திமுக முழுசா டேக் ஓவர் பண்ணிட்டேன்னு சொல்லி அன்புமணி நேற்று பேசியிருக்காரு சார்.
இந்த உலகத்துக்கு உயிர் கொடுத்து அறிமுகப்படுத்தியவரையே முழுமையான திருப்திகரமாக வைத்து கொள்ளாதவருடைய சொற்களுக்கெல்லாம் பதில் சொல்லுகின்றவர்கள் பதில் சொல்வதற்குண்டான அவர்கள் தகுதியுடையவர்கள் அல்ல என்பது என்னுடைய கருத்து.
இல்ல, திமுக கைக்கூலி தான் காரணம்னு அன்புமணி அழுத்தமா சொல்லி விமர்சனம் பண்றாப்ல.
அவருடைய தந்தையாருடைய கூற்றை பாருங்கள். அவர் தந்தையாரே அவருக்கு அந்த கைக்கூலி என்ற பட்டத்தை வழங்கியிருக்கின்றார். ஆகவே வேறு யாருக்கும் அந்த பட்டத்தை வழங்குகின்ற தகுதி அவருக்கு இல்லை.
சுவாமி.